திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாமை ஆய்வு செய்ய வருகை தந்த ஆட்சியர் மோகனச்சந்திரனிடம் தனது மளிகை கடையும் வீடும் தீ விபத்தில் எரிந்துவிட்டதாக கூறி முதியவர் ஒருவர் முறையிட்டார். கருவேப்பஞ்சேரி பகுதியைச் சேர்ந்த ஷேக் தாவூத் தமது வீடு எரிந்தது தொடர்பான பத்திரிகை செய்தியை காட்டி உதவி கோரியபோது அவருக்கு முதியோர் உதவித்தொகை மற்றும் அரசு சார்பிலான நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு ஆட்சியர் உத்தரவிட்டார்.
ஆல்ரெடி எல்லாமே என்ரோல் தான் இருக்கு. நாங்கள் கேட்டதுக்கு வர அப்ளிகேஷன் எல்லாமே வர என்கொயரி எல்லாமே என்ரோல் தான் இருக்கு.
என்ன வேணும் உங்களுக்கு? எல்லாம் கொடுத்துடலாம். உங்களுக்கு என்ன வேணும் இப்ப? இது எல்லாத்துக்கும் இப்ப
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.